திருச்சிற்றம்பலம். அடியார் திருவடியை வணங்கிக்கிறேன். இப்போ நம்ம சிவபோக சாரத்தில் அவர் குருஞான ஸ்ரீலஸ்ரீ குருஞான சம்பந்த சுவாமிகளுடைய சிவபோக சாரத்தில் உரைப்பாயிரம் பார்க்கலாம். பாடல். ஏரிசையும் வடவாளின் கீழிருந்தங்கு ஈர் ஈரிருவருக்கு இறங்கி நின்று நேரிய நான்மறை பொருளை உரைத்து ஒளிசேர் நெறியழுத்தோன் நின்ற கோயில் பாரிசையும் பண்டிதர்கள் பன்னாளும் பயின்று ஓதும் ஓசை கேட்டு வேரிமலி பொழிற்கில்லை வேதங்கள் பொருட்சொல்லும் மிழலையாமே. இது வந்து என்ன சொல்றாருன்னா, என்னரும் தவத்தால் இறையருள் எய்தி நன்னரும் இன்பம் நணுகிய பெரியார். அவர் என்ன செய்கிறார், அந்த மாதிரி இருந்த பெரியார் தாம் பற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு எழுந்து பெருங்கருணையினாலே உலகிற்கு உறுதியுரைக்கும் முறைமைதான் இந்த நூல் வழி பற்றி இந்த மெய்ப்பொருள் உணர்த்துதலும் அனுபவங்களை பற்றி உபதேச மெய்ப்பொருள் உணர்த்துதலும் என்று இரு வகைப்படும். அதாவது இப்போ சொல்கிறாங்க, இந்த உரைப்பாயிரம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம வந்து உலகிற்கு உறுதி உரைக்க இப்படி தான் இப்படி தான் உலகம், இதுதான் பெருங்கருணை அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து என்ன நடக்குன்னு சொன்னால், நூல் வழி பற்றி அளவு நெறியால் மெய்ப்பொருளை உணர்த்தலாம் ஒன்று. இன்னொன்று அனுபவ நிலை பற்றி உபதேச முறையாலையும் மெய்ப்பொருளை உணர்த்தலாம். அப்போ ரெண்டு விதமாக மெய்ப்பொருளை உணர்த்தலாம். ஒன்று நூல் வழியாகவும் இன்னொன்று அனுபவ வழியாகவும் சொல்லணும். அதை நூல் வழி பற்றி உரைக்கிறது எப்படின்னா, மந்த உணர்வுடையவர்கள், அதாவது நம்மளை மாதிரி மந்த உணர்வுடையவர்களுக்கு நூல் வழியே தான் பற்றி உரைப்பார்கள் ஆசிரியர்கள். அனுபவ வழி பற்றி உரைக்கிறது தீவிர உணர்வுடையாரை நோக்கி சொல்லுவாங்க. அப்போ நூல் வழி பற்றி சொல்லும் பொழுது பிரமாணம் இலக்கணம் அப்படிங்கிற ரெண்டாலையும் அந்த பொருளோட உண்மையும் அந்த பொருளோட இயல்பையும் சொல்லுவாங்க. அந்த இயல்பு வந்து எப்படின்னா, பொது இயல்புனா பெத்த நிலையும், சாதனம் பயன் ரெண்டு இரண்டாலும் அணை நெறியும். அதான் அப்படின்னா எப்படின்னா, அதாவது இப்போ வந்து நூல் வழி பற்றி சொல்கிறாங்க. அப்போ என்ன பிரமாணம் இப்படி தான், இதுதான் பிரமாணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இலக்கணம்னா அதோட இலக்கணம். இது ரெண்டையும் வச்சு அந்த பொருளோட உண்மையையும் அந்த பொருளோட இயல்பையும், அதோட இயல்பு வந்து என்ன பிரச்சனை இல்லை இப்படி சொல்கிறது ஒன்று. இன்னொன்று அதோட வழி, அந்த சாதனம் என்ன, அதோட பயன் என்ன அப்படின்னு அந்த ரெண்டாலையும் நம்ம எப்படி வந்து அதை அணையிறது, எந்த நெறியில் வந்து அந்த இதை நம்ம வந்து நெருங்கி போவது அப்படிங்கிறதுக்கு அந்த அணைத்தற்றன்மையாகிய உண்மை இயல்பு அப்படின்னா முத்தி நிலையும் கூறுவாங்களாம். அதாவது பெற்ற நிலையில் இருக்கிறவங்களுக்கு பொருள் உண்மையும் பொருள் இயல்பும் பொது இயல்புல சொல்லுவாங்க. அப்போ அந்த இரண்டாம் நிலையில் சாதனம் பயன்லாம் தெரிஞ்சு அந்த அணையில் அந்த இருக்கிறவங்களுக்கு நிலையில் நிற்கிறவங்களுக்கு உண்மை இயல்பாக முத்தி நிலையை சொல்லுவாங்க. அனுபவங்களை பற்றி சொல்லும்போது எது பெத்த நிலையும் இரு பகுதியாக சொல்லுவாங்க, முத்தி நிலையும் அப்படி தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி அளவை நெறியாலையும் ரெண்டு வகை நிலை இருக்குது, சிவஞான போதம், சிவஞான சித்தியார். அப்புறம் இது வந்து அளவை நிலை சொல்ல சிவபிரகாசமும் உபதேச முறையால் முத்தி நிலை ஒன்றையே உரைப்பன திருவுந்தியார் திருக்கழுற்றுப்படியார்.
அப்போ முதல் நெறிப்படி மந்த தரத்தார்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா சிவஞான போதம், சிவஞான சித்தியார், சிவபிரகாசம், இது மூணும் தான் மந்த நிலையில் இருக்கவங்க படிக்கணும். உபதேச முறையால் முத்தி நிலை ஒன்றே உரைக்கிறது எது? திருவுந்தியாரும் திருக்கழுட்டுப்படியாரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது வந்து இந்த நூலுடைய இதுதான் உரைப்பு, அதோட ஆய் பாயிரம் தான். இதை ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதாவது நான் இந்த பிரமாணத்தில் வந்து பதி பசு பாசம் அப்படிங்கிற முப்பொருட்களையும் உள்ளது அப்படின்னு தான் பிரமாணம் சொல்லுது. இலக்கணம் என்ன சொல்லுதுன்னா அந்த முப்பொருட்கள் தடத்த இலக்கணம். தடத்தைன்னா இறங்கி வரும் அந்த எளிய வழி, அதை வந்து பொது இயல்பும், சொரூப இலக்கணம்ங்கிறது உண்மை இயல்பு. சொரூபம்னா உண்மையான அதோடைய சொரூபத்தில் இருக்கிறது, தடத்த இலக்கணம்னா பொதுவாக வர்றது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த பொதுங்கிறது செயற்கையாக வர்றது, உண்மையாக இருக்கிறது இயற்கை. அப்போ சாதனம் என்னது? அந்த மூணு பொருளுக்கும் பாசத்தில் நீங்கி பதியை அடைய முயல்வதற்கு தான் அந்த பசு என்ன செய்யுது, அந்த முயற்சி துணையை பெற்று அதனால முயலுகிறது. அப்படி அதோட பயன் என்னன்னா, அந்த மாதிரி முயன்ற பசுவிற்கு உளவாகும். என்ன உளவாகும்? பாச நீக்கமும் சிவப்பேறு அப்படிங்கிற இருவகை பயன்களையும் அது கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. பசு பதி பசு பாசம் இந்த முப்பொருளையும் உள்ளதுங்கிறதுக்கு பிரமாணம் சொல்லுது. எப்படி சொல்லுதுன்னா, அது முப்பொருளுடைய தடத்த லக்கணத்தையும் பொது இயல்பையும் கூறுது. பொது இயல்புனா செயற்கையாகவும், உண்மைனா இயற்கை. அதாவது உண்மை இயல்புனா என்ன? அதான் சொரூபம், அது வந்து இயற்கையாக இருக்கிறது. அப்புறம் தடத்த லக்கணமாக வர்றது வந்து செயற்கை. அதுக்கு என்ன சாதனம்? அது வந்து பாசத்திலேருந்து நீங்கி அந்த பதியை அடையிறது தான் அதோட வழி இல்லையா? அதை தான் முயலணும் பசு. அந்த மாதிரி அது முயற்சியை பெற்று அது முயலும் பொழுது அதுக்கு பயன் என்ன வரும்? பாச நீக்கமும் சிவப்பேரும், இந்த இருவகை பயன்களும் அதுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அது மாதிரி பிரமாணம் இலக்கணம் அப்படிங்கிறது ரெண்டுமே உலக இயற்கை. புறச்சமய நூல்களில் வந்து அந்த மலை வினையை அறுத்து மெய்நெறிகளுக்கு செலுத்தற்கு அதான் பய அது ஏனைய சாதனம் பயனும் போல் பசத்தை அறுத்து சிவத்தை அடை வைக்க மாட்டாது. உலக இயற்கையில் இருக்கிற நூல்கள் புறச்சமய நூல்கள்லாம் மலைவினையை அறுத்து நம்மளை மெய்நெறிக்குள்ளே செலுத்தி மற்ற சாதனம் பயன் போல் பாசத்தை அறுத்து சிவத்தை அடைவிக்காது. அது மந்த உணவுடையாருக்கு அல்ல, தீவிர உடைய உடையாருக்கு வேண்டவே வேண்டாம் அது. அப்போ இங்கே மந்த உணர்வுடையாரை நோக்கியும் தீவிர உணர்வுடையாரை நோக்கியும் ரெண்டு பேரையும் முறைமையில் ஆண்டது எது? அருட்பெருங்குறவராய குருஞான சம்பந்தர் இந்த தீவிர உணர்வுடையாரை நோக்கி கூறும் முறையே பற்றி தம் அனுபவலையை உண்மையை உணர்த்துபவராய் இந்த சிவபோகமாகிய முடிந்த பயனை தருதலால சிவபோகம் சாரம் என இந்த நூலுக்கு பெயர் செய்து முதற்கட்டமக்கு திருவருள் வழங்கிய அருளாசிரியரை வாழ்த்துவதாய வாழ்த்து தான் இந்த உரைப்பாயிரம் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கே ஒரு நெடிய விளக்கம் உரைப்பாயிரத்துக்கு. முதல் நூல் பட பாட்டு தான் இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு எளிமையாக பெருமான் விளக்குவார். இப்போ நூல் வந்து உள்ள போலாம். ஆசிரியர் வாழ்த்து. சித்தி தருநாதன் தென் கமலை வாழ்நாதன் பத்தி தருநாதன் பரநாதன் முத்தி பெருநாதன் ஞானப்பிரகாசன் உண்மை தருநாதன் நங்குருநாதன் அப்படின்னு சொல்றார். இந்த பொழிப்புரை என்னன்னா, அழகிய திருவாரை தமக்கு இடமாக கொண்டிருப்பவரும் சித்திதனால் தென்கமலை வாழ்நாதன் எல்லோரிலும் மேம்பட்ட தலைவராயினவரும் நமக்கு குருநாதராம் ஆகிய ஞானப்பிரகாசர் எனும் அருளாசிரியர் சித்தியும் பத்தியும் உண்மை ஞானமும் முத்தியும் ஆகிய பயன்களையெல்லாம் அருளவல்ல முதல்வர். அதாவது இந்த நல்ல உண்மையான குருவான இருந்தால் ஞான குரு என்ன வருவார்? ஞானப்பிரகாசர் என்னும் அருளாசிரியர் நம்மளுக்கு சித்தி, பத்தி, உண்மை ஞானம், முத்தி இந்த பயன்களெல்லாம் அருளவல்ல அவர்தான் முதல்வர் அப்படின்னு சொல்றார். இதுதான் அதோடைய பொழிப்புரை. இதை கொஞ்சம் நுட்பமாக பார்க்கலாம். அதாவது தென்கமலை வாழ்நாதன் பரநாதன் நங்குருநாதன் ஞானப்பிரகாசன் சித்தி தருநாதன் பத்தி தருநாதன் உண்மை தருநாதன் முத்தி தருநாதன் அப்படின்னு சொல்லி வே வேய்ந்து பார்க்கணும் ஒவ்வொரு வரியும். குருநாதன் குருநாதன் பதில நாதன் நாதன்கிறது வந்து எது? தென்கமலையில் வாழ்கின்ற நாதன் நம்ம பரநாதன், நம்ம குருநாதன், அவர் ஞானப்பிரகாசன், அவர் சித்தி தருநாதன், பத்தி தருநாதன், உண்மை தருநாதன், முத்தி தருநாதன் அப்படின்னு சொல்லி ஏற்று பார்க்க வேண்டும். இப்போ அருளாசிரியர் நான் என்ன செய்வார்? இறைவன் தான், இறைவன் தான் அருளாசிரியராக வருவார் அப்படின்னு சொல்லி வர சொல்கிறாங்க. அதனால் அவர் திருநோக்கத்தால் என்ன ஆகும்? நம்மளுக்கு உண்மை ஞானம் மட்டுமல்ல பிற பயன்களும் உள்ளன. அந்த பெருமையை விளக்குகிறார். அதாவது அருளாசிரியரான உண்மை ஞானத்தோடு பிறவும் உளவாதல் நம்மளை வந்து திரு திருக்கண்ணோக்கம், திருக்கை தீண்டல், அதாவது ஸ்பரிச தீட்சை, திருமொழி வழங்கல், உபதேசம், இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு பாண்டியருக்கு வெப்பு நோயும் மெய்கூ மெய்க்கூனையும் அவர் நீக்கியவாறு எப்படி நீக்கினார்? அந்த மாதிரி அருளாசிரியர் உண்மை ஞானத்தோடு இருந்தால் அவருடைய பிள்ளையார் மாதிரி நம்மளும் அவருக்கு கிடைத்த மாதிரி கிடைக்கும். சித்தி உலகின் கண் விரும்பிய அந்த இன்ப பேரு அதனை காமிய பயன் என்பார்கள். அந்த சித்த சித்த நமக்கு எல்லாமே காரியம் சித்திக்கும் அப்படின்னா அது உலகின் எப்படி அது அது இன்ப பேர், அது அது என்ன அர்த்தம்? அது காமியத்துடைய பயன், நம்மளுடைய ஆசையினுடைய பயன். இங்கே பத்தின்றது இந்த பண்டை நற்றவத்தால் தோன்றினார்க்கு அத்தவம் பயப்பாடுவதற்கும் வினை தொடர்பு முற்றும் அறுதற்கும் அந்த காலம் பெற வந்த அந்த பிறப்பின் கண் முன்னை தொடர்பான இறைவன் மாட்டு நம்ம இப்போ முன்பே நமக்கு இறைவனுடைய மாட்டு முருகி எழும் அந்த உலகிலை நோக்காத பேரன்பினை அந்த வினைச்சூழலில் பட்டார்க்கு அதனின்றும் உய்யும் உய்தியாக நிகழும் சரியாக்கிரிய உங்களுக்கு முதலாகிய பொது அன்பினை அத்துடையாருக்கு அச்சரிய முதல நிகழ்தற்கு இடையிடைன்மையின் அவர்களவை உளவாதல் கூற வேண்டியதாயிற்று. அதாவது இறுதிக்கண்ணில் என்னன்னா, முத்தி என்பது செய்யில் நோக்கி இடை நின்றது, உண்மை என்றது உண்மை ஞானத்தை, அவ்வளோதான். முத்தின்னா இடையில நிற்கிறது, உண்மைன்றது உண்மை ஞானத்தை வந்து சொல்லுகிறது. இதை இன்னொரு அந்த பாட்டை இன்னொரு சொல்கிற பாருங்க. அதாவது சித்தி உலகில் இன்ப பேர் கிடைக்கும், அது காமிய பயன். இங்கே வந்து பக்தியினால என்ன செய்யணும், நம்மளுக்கு வந்து பண்டை தவம் இருந்தால் தான் அந்த தவம் பயன்பாடு நம்மளுக்கு வினைத்தொடர்பு முற்றும் ஆறும். அதனால தான் காலம் பிறந்து அந்த பிறப்பின் கண்ணை நம்மளுக்கு முன்னை தொடர்பு இருந்ததுன்னா அதை நோக்காமல் அந்த பேர் அன்பினை வினைச்சூழலில் பட்டவர்களுக்கு அதிலிருந்து எப்படி உய்ய முடியும், உய்யணும், அதில் இந்த வினைச்சூழலிருந்து எப்படி அதை மீண்டு உறுதியாக வேண்டும் அப்படிங்கிறதுக்கு சரியாகிற யோகங்கள்லாம் சொல்லி அந்த பொது அதை சொல்லி அந்த சரியையிலேருந்து இடையீடு இல்லாமல் அவங்கள அதில் உழ வைக்க வேண்டியது, அதில் இருக்க வைக்க வேண்டியதாயிற்று. அதை இறுதியாக என்ன செய்து முத்தி முத்தி என்பது அந்த உண்மையான ஞானத்தை அவர்களுக்கு கொடுப்பது அப்படின்னு சொல்கிறாரு. கமலை வந்து வழிபட்ட தலம், அதனால அது கமலை அப்படின்றது. மாமண்ணு மலரால் மாமலரால் வழிபட்டது வன்னியாறு மதிப்பொதி செஞ்சடை சென்னியார் திருவாரூர் திருநகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கமலைய கமலாலயத்தை வந்து வழிபாட்டு தலம். அந்த சித்தி குருநாதன், ப மத்தி குருநாதன், உண்மைநாதன், குருநாதன், முத்தி குருநாதன் சொல்கிறது வந்து அந்த முதல் வந்து ஆன்மாக்களுக்கு படிமுறையால் அது எப்படி வீடு அருள்வார் அப்படின்னு சொல்லி தொகுத்து உணர்த்துறாங்க. அதை அந் அந்த மாதிரி அது பொ பெத்த முத்தி இயல்புகளை தொகுத்தி காட்டியிருக்காங்க. அதான் வரிசையாக வருது இல்லை. முதல்ல என்ன செஞ்சு சித்தி, அப்புறம் பத்தி, அப்புறம் உண்மை, அப்புறம் முத்தி, அப்படி தான் கொடுப்பாரு அந்த படிமுறையில். அது எப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ பெத்தம்னா நம்மளுக்கு என்னைக்கு செம்பு இருக்கே அன்னைக்கே அதில் களிம்பு இருக்கிற மாதிரி உயிர் என்னைக்கு இருக்கோ அதுக்கு ஆணவமான அனாதி குற்றமாக இருக்குது. அது இயற்கையாக இருக்கும்போது என்ன ஆகும், சகசமலம். அப்போ ஏனைய கண்ம மாயைகளுக்கு அது முதலாக இருக்கிறதுனால மூலமலம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் வந்து சகசமலத்தில் இருக்குது, அதாவது மூலமலத்தில் இருக்குது. அது ஏன் அது வந்து ஏனைய எல்லா கண்ம மாயைக்கும் அதுதான் மூலமாக இருக்குது. அதனால் அப்போ அதுக்கு மூலமலம்னு சொல்கிறாங்க. அந்த ஆணவ மலம் என்ன செய்யுதுன்னா, இருள் வந்து கண்ணொளியை மறைக்கிற மாதிரி ஆன்மாக்களுக்கு அறிவு, இச்சை, செயல் இந்த மூணையும் சிறிதும் தோன்றாதவாறு மறைத்து நிற்கும். எது? அந்த மூலமலம் என்னும் இந்த இருள். அப்போ அதனால் ஆன்மாக்கள் என்ன செய்யும், இருள் வயப்பட்ட கண் போல அந்த ஆணவ மலத்தின் வயப்பட்டு நம்ம அப்படி தாம் என்பது பொருள் தோன்றாது கிடக்கும். நம்ம ஒரு ஆன்மா நம்ம வந்து இப்படி இப்படி ஒன்றுமே அறிவு இல்லாமல் இப்படி கிடக்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாமல் எதால் மறைக்கப்பட்டிருக்கோம், ஆணவ மலத்தால் மறைக்கப்பட்டிருக்கும் போது அந்த நிலையை வந்து அனாதி கேவலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் அனாதி கேவலம் எனப்படும். இப்போ புரியுதா? என்னென்னா இயற்கையாக இருக்கிறது சகசமலம், கண் மாயெல்லாம் எல்லாத்துக்கும் மூலமாக இருக்கிறதுனால முதலாக இருக்கிறதுனால கண்மை மாயத்துக்கு முன்னால் என்ன வருது, முதல்ல ஆணவம் தான். அந்த ஆணவம் வந்து எல்லாத்துக்கும் முதலாக இருக்கிறதுனால அதை மூலமலம்னு சொல்கிறாங்க. அது கண்ணொளியை மறைக்கிற மாதிரி இருள் வந்து கண்ணொளியை மறைக்குது. ஆனால் ஆன்மாக்களுடைய அறிவு என்ன செய்யுது, இச்சை, அறிவு, இச்சை, செயல், இந்த இச்சா ஞான கிரியையை மூணையுமே சிறிதும் தோன்றாதவாறு மறைத்து நிற்கிறது எது? அந்த ஆன்மாக்களுடைய ஆணவ மலம். அந்த ஆன்மாக்கள் இருள் வயப்பட்டு அந்த ஆணவ மலத்தில் தாம் என்பது நம்ம ஒரு பொருள் அப்படிங்கிறதே தோன்றாமல் கிடக்கிற நிலை தான் அனாதி கேவலம்னு சொல்கிறாங்க. அந்த ஆன்மாவுக்கு அளவிலா துன்பமும் இருக்கிறத கண்டு இறைவன் என்ன செய்றாரு? அவர் தான் இயல்பாகவே பாசங்கள் நீங்கி அனாதி முக்தி சித்துருவாய் நிற்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு? இயல்பாகவே பாசங்களில் கட்டுண்டு அனாதி பெத்த சித்துருவு. அவர் வந்து அனாதி முத்த சித்துரு, இவர் நம்ம ஆன்மா வந்து அனாதி பெத்த சித்துரு. அது என்ன செய்யுது? அந்த ஆன்மாக்கள் மாற்றிருந்த பெருங்கருணையினால அதுக்கு அந்த கண்மலைக்கு ஏற்ப மாயையிலேருந்து பல வகைப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தான் கொடுக்குறார், ஒரே மாதிரி கொடுக்குறார். தனு கர்ண போன போகங்களை தோற்றுவித்து அடிக்கிறார். அந்த தனு கர்ண போன போகங்கள் எப்படி இருக்குன்னா, இருள் இடத்து இருளாக இருக்கிற இடத்துல விளக்கு மாதிரி ஆன்மாக்கு அந்த ஆணவ மலம் மரப்புன்னு சிறிதே நீக்கி லேசாக விளக்கி விட்டு அதோட அறிவு இச்சை செயல்களை சிறிது நிகழச் செய்யும். கொஞ்சமாக அது வந்து சிந்திக்க ஆரம்பிக்கும் அந்த ஆன்மா. அதோட அறிவு இச்சை செயல்களெல்லாம் நிகழ ஆரம்பிக்கும். அந்த நிலை தான் சகலம்னு சொல்கிறாங்க. அப்போ முதல் இருந்தது அனாதி கேவலம், இப்போ சகலத்துக்கு வந்துருச்சு. இப்போ கண்மமும் மாயையும் அந்த ஆன்மாக்கு என்ன செய்கிறாங்க? பின்னர் கூட்டப்படுது. அதுக்கப்புறம் வந்து இறைவன் வந்து தனுகரணை கொடுத்துட்டு சிறிது இச்சை செயலெல்லாம் நிகழ்ந்த பிறகு அதுக்கு கண்ம மாயையை வந்து ஆன்மாக்கு கூட்டுறாரு. அந்த கூட்டப்படுறது தான் ஆகந்துக மலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகந்துகமா செயற்கை, இயற்கையாக இருந்தது ஆணவ மலம், இப்போ செயற்கையாக ஆகந்துக மலத்தை இறைவன் கூட்டுகிறார். இப்போ இந்த மாதிரி தனுகரணை பெற்ற உயிர் என்ன செய்யுது? பல வகைப்பட்ட புவனங்களில் பிறந்து இறந்து வினைகளை ஈட்டி நுகர்ந்து இப்படியே வந்துட்டு இருக்கு. அப்படியே வந்த வருங்கால் வரும்பொழுது அதுக்கு அறியாததும் அறிந்தோ அறிந்தோ அறியாமலோ வர்ற சிவபுண்ணியங்களுக்கு இடையிடையே அதுவும் நிகழ்ந்திருக்கும். அந்த சிவபுண்ணியங்க தான் இந்த வினையை நுகர்வதற்கு இந்த பிறவியை பெற்று அந்த பெற்ற பிறவியில் மேலும் வினைகளை ஈட்டி இந்த மாதிரி வினையால் பிறப்பும் பிறப்பால் என்ன ஆகும்? திருப்பி வினையும் இப்படியே மாறி மாறி வந்துட்டுருக்கு. வினைச்சூழலேருந்து நீங்கிறதுக்கு இது வாயிலாக இருக்கும். அந்த மாதிரி இதை அறியாது அறியாது நிகழும் சிவபுண்ணியங்கள் எதுனா, இப்போ சிவபெருமான் கோயிலுக்கு போகிறோம், அந்த விளக்கை வந்து ஒரு எலி தூண்டி விடுதுல, மாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தாலும் அது மாதிரி. அப்புறம் அந்த கையிலேருந்து முசு, முசுன்னா இது குரங்கு, கூவிளம் வில்வ இலையை பறித்து போட்டு இறைவன் மேலே தூவுறதும், அப்போ தான் ஒன்று நினைத்து அது தானே இறை வழிபாடாய் முடிதல். அது வந்து நினைக்குது, அது வந்து நம்ம சும்மா பறித்து போடுறோம், நம்ம இப்படி போனப்போ எலியை தூண்டி விட்டோம், அதெல்லாம் தெரியாது, அது தானாக நடப்பது. அந்த மாதிரி அந்த மாதிரி தானாக இறை வழிபாடாக அது முடிகிறது. அந்த மாதிரி அவங்க செய்கிற சிவபுண்ணியம் அது வந்து இந்த உலக இன்பத்தை கருதி இந்த சிறு தெய்வங்களை வழிபடும் போது சிவபுராணையும் அவற்றோடு ஒப்ப வச்சு வழிபடுறதுனாலையும் வரும். அதாவது தனியாக மு முழுமுதற் கடவுளாக வழிபடாமல் சிறு தெய்வங்களோடு வ சேர்த்து வைத்து வழிபடும் பொழுதும் அந்த சிவபுண்ணியம் கொஞ்சம் வந்து சேருது. இதான் வந்து அறியாமல் செய்வது. அடுத்து அறிந்து நிகழ்ந்த சிவபுண்ணியம் எதுனா, சிவபெருமானை ஏனைய தெய்வங்களோடு ஒப்ப கருதாது அவனே முழு முதற் கடவுள் அப்படின்னு அறிந்து வழிபடுவது தான் எது? சிவபுண்ணியம். இனி அறிந்து செய்கிற சிவபுண்ணியங்கள் எப்படி? உபாய சிவபுண்ணியம், உண்மை சிவபுண்ணியம்னு ரெண்டு வகை இருக்குது. இப்போ சிவபுண்ணியம் அப்படின்னா உபாய சிவபுண்ணியம் முதல்ல பார்க்கலாம். அது வந்து சிவபிரானே முதல் முதல் கடவுள் அப்படின்னு தெரிஞ்சு அவனை அன்பால் வழிபடாமல் புகழ், பொருள் முதலிய உலக பயன் கருதி வழிபடுவது தான் என்னது? உபாய சிவபுண்ணியம். அதாவது இப்போ அந்த மாதிரி நம்ம வந்து பெருமானை வழிபட்டால் நம்மளுக்கு எல்லாரும் நம்மளை புகழ்வாங்க, நல்லா நம்மளுக்கு பொருள் கிடைக்கும் அப்படின்னு உலக பயன் கருதி வழிபட வழிபட்டால் அது வந்து உபாய சிவபுண்ணியம். இதே வந்து உண்மை சிவபுண்ணியம்னா அவனை ஒரு பயனும் கருதாது அன்பாலே பெருமான்ட்ட இருக்கிற அன்பு மட்டும்தான் வேணும்னு நம்ம வழிபட்டோம்னா அதுதான் வந்து உண்மை சிவபுண்ணியம். உலகத்தில் கல்வியை பு புகழ், பொருள் இதெல்லாம் கருதி அதை கற்றுக்கிட்டாலும் அது வந்து அந்த பயன்களை தருதலோடு ஒழியாது, அறிவையும் தரும் இல்லையா? இப்போ கல்வி கற்றுக்குறோம், கல்வி கற்றா என்ன ஆகுது? நம்மளுக்கு ஒரு வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சா நல்ல வேலை இருக்கான்னு புகழ்வாங்க, நிறையா சம்பளம், நிறைய பணம் கிடைக்கும். ஆனால் அந்த மாதிரி மட்டும் இல்லாமல் உயிர்களுடைய பக்குவ நிலையை என்ன செய்யுது? சிறிது சிறிதாக முதிரச் செய்யும். இது கல்வி கற்பது. முடிவில் உண்மை ஞானத்தை பயந்தே விடும். முடிவில் உண்மையான ஞானத்தை கொடுத்துரும். அந்த மாதிரி இந்த ஏனைய பசு புண்ணியங்கள்லாம் அந்த மாதிரி இல்லாமல் செல்வம் மாதிரி தத்தம் பயன்களையும் தரும், அதோட சிவ புண்ணியத்தையும் அமிர்த உண்டி போல கொடுக்கும். இந்த பசு புண்ணியங்கள் ஏனைய உண்டி போல, அது சாதாரண உணவு. ஆனால் சிவபுண்ணியம் அமிர்த உணவு போன்றது, அமிர்தம் போன்றது சிவபுண்ணியம். இப்போ சிவபுண்ணியம் வந்து சரியை, கிரியை, யோகம் மூணு வகை. சரியைன்னா என்ன? திருக்கோயிலை பணி செய்கிறது, சிவமூர்த்தங்களை வழிபடுறது, அடியார் பூசை பண்ணுறது, இதெல்லாம் புறத்தொழிலால் சிவபிரானது உருவ திருமணி நோக்கி வழிபாடு செய்கிறது, இதுதான் சரியை. கிரியைனா அகத்தொழில் புறத்தொழில் ரெண்டாலையும் சிவபெருமானது அருவுரு திருமணியாக லிங்க வடிவத்தை நோக்கி செய்கிற வழிபாடு. இப்போ யோகம்னா தியான சமாதிகளால் அகத்தொழில் ஒன்றாலே சிவபிரானது அருவ திருமணி நோக்கி செய்யும் வழிபாடாகும். இவற்றை செய்தால் முறையே என்ன செய்யும்? சாலோகம், சாரூபம், சாமீபம்னு பதமுத்திகளை அடையலாம். இதில் சாலோகம்னா சிவன் உலகில் சார்ந்திருக்கும் அந்த உரிமையும், சாமீபம்னா அங்கே சிவனுக்கு அணுக்க தொண்டு செய்யும் உரிமையும், சாரூபம்னா சிவன் உருவோடு ஒத்த உருவினை பெற்றிருக்கும் உரிமையுமா. இப்போ சரியை முதலியவற்றுக்கு சாலோகம் முதலிய பதமுத்திகளை இடைநிலை பயனும், ஞானம் தான் உண்மை பயனும் அப்படின்னு உண்மை பயன் அப்படின்னு நினச்சிக்கணும். சரியை முதலை செஞ்சால் சிவனை அறிய ஒப்புமையால் ஞானமே யாம் என்பது அந்த விரும்பும் சரியை முதன் மெய்ஞான நான்கும் அரும்பு மலர் காய் கனி போலன்றோ பராபரமே அப்படின்னு சொல்றதை வச்சு நம்ம அதை அறிந்து கொள்ளலாம். இந்த மாதிரி நிகழ்கின்ற சிவபுண்ணியங்களை ஆன்மாவுக்கு இருவினை ஒப்பு வரும். இருவினை ஒப்பு நல்வினை இன்ப துன்பம் வரும். அதோட ஒப்ப தோற்றும் உணர்வு, அதாவது இருவினை ஒப்பினால மலபரிபாகம் வரும். மலபரிபாகம் வந்தால் ஆணவ மலம் நீங்கிறதுக்கு நிலையினை எய்தும். மலபரிபாகத்தில் சத்தினிபாதம் வரும். சத்தினிபாதம் வந்தால் என்ன ஆகும்? சிவனது அருண் சக்தி அருட்சக்தி ஆன்மாவில் பதியும். அது மந்ததரம், மந்தம், தீவிரம், தீவிரதரம் நாலு வகைப்படும்.
இந்த மாதிரி உலகியல்ல நீங்கி சிவனை அடைவதற்காக விரையும் அந்த விரைவு ஒன்றினால் ஒன்றினொன்று ஏற்றமாக நிகழும். ஒன்னோட ஒன்று ஒன்று ஏற்றி உயர்வு வந்து கொண்டே இருக்கும். இவற்றுள்ள அந்த தீவிரதரமாகிய நான்காம் சக்தி விவாத எழுதினாதான் சிவன் தானே ஆசான் அமூர்த்தியாய், அதாவது குருவாய் எழுந்தருளி வந்து ஞானத்தை உணர்த்துவான். அந்த மாதிரி உணர்த்த பெற்றவங்க அதை கேட்டு சிந்திச்சு தெளிந்து நிட்டை கூடி பாசத்தை பற்றற களைந்து சிவத்தில் அழுந்தி இரண்டர கலத்தலாகிய சாயுஜ்யத்தை அடைந்து சிவானந்த வாரியுள் திளைப்பார். ஒரே வரியாக சொல்லி முடிச்சிட்டாரு. அந்த மாதிரி இன்ப நிகழ்ச்சி தான் சிவபோகம் அப்படின்னு சொல்றாங்க. சிவானந்த வாரியுள் திளைப்பது தான் சிவபோகம். அந்நிலையே வந்து சுத்தம் எனப்படும் பரமுத்தி நிலை. இந்த மாதிரி சித்தி தருநாதன் அப்படிங்கிறது முதல்வன் ஆன்மாக்களுக்கு அறியாமல் நிகழும் சிவபுண்ணியத்தை வருவிப்பான். பத்தி தருநாதங்கிறது அறியும் அறியாத நிகழும் சிவபுண்ணியத்தால அப்புறம் அறிஞ்சு செய்கிற சிவபுண்ணியத்தால வருவிப்பன். உண்மை தருநாதன்கிறது இந்த சிவபுண்ணியத்தால் இருவினையொப்பு எல்லாம் நிகழ்ந்து நாலாம் சக்தி பாத்திர வர்ற அந்த ஆசானமூர்த்தியாய் வந்து உண்மை ஞானத்தை உணர்த்துவான் பெருமான். முத்தி தருநாதன்னா அந்த உண்மை ஞானத்தால பரமுத்தி நிலையை அருள்வான். அதான் வரிசையா ஒவ்வொரு இதுக்கும் அந்த குறளுக்கு வர சொல்றாரு. இப்போ தெய்வ வணக்கம் செய்யப்படும் பொருள் அந்த எய்த உரைப்பது தற்சிறப்பாகும் என்பவா என் என்பவாகலின் இந்த நுணுதல் பொருளை வந்து இந்த மாதிரி தொகுத்து உணர்த்து இதை வாழ்த்து செயலாக சொல்றாரு. அதனால பெத்த நிலையில இந்த இயல்பின்மையில இதை கூறா கூறாராயினார். இது என்ன சொல்றாருன்னா, பெத்த முத்திய செய்திகள்லாம் முதல்வன் செயல்களே. யாம் என்பது குறித்தால் பெற வைத்தமையின் அனைத்திற்கும் முதல்வன் திருவருளையே முதலாக கொண்டு நிகழும் அந்த திருவருள் நெறியை தான் விளக்குவது தான் இந்நூல் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும் நம்ம முதல்ல. எப்படின்னா, பெத்த முத்தி செய்திகள்லாம் முதல்வன் செயல்களே அப்படிங்கிறத குறிப்பால பெற வச்ச மாதிரி இந்த அனைத்துக்கும் அந்த முதல்வனுடைய திருவருள் தான் முதலாக கொண்டு நிகழும். அந்த திருவருள் நெறிய விளக்குறது தான் இந்த நூல் அப்படின்னு சொல்லி உணர்ந்துக்கோங்க. ஆசிரியர் பெயரெல்லாம் ஒருங்கு ஓதாது இந்த மாதிரி பயன்பெறு பயன் தோறும் வைத்து ஓதினார். எப்படி அந்த பயனை தரும் இருக்கிறது என்ன சொல்றார், தென்கமலை வாழ்நாதன் அப்படின்னு அவருடைய அவரை அவரது இடம் உணர்றதுக்காக தென்கமலை வாழ்நாதன். அப்புறம் சித்திகள் பலவும் ஏதான்ங்கிறதுக்காக பரநாதன் சொல்றாரு. அவர் பெருமையை உணரணுங்கிறதுக்காக பக்தி கை கொடுங்கிறதுக்காகவும் அவரை நங்குருநாதன் அப்படின்னு சொல்றாரு. உண்மை ஞானம் விளங்குனதற்காக ஞானப்பிரகாசன் என அவரது திருப்பெயரை நாதோறும் ஓதி வழிபடவே அந்த உண்மை ஞானம் முற்றி பரமுத்தி எய்தும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பயன்களை முதல் ஆசிரியர் பெயர்களை பிற்கூறியது. இந்த பயன் என்ன ஆகுன்னா, விரைந்து எய்தப்படும் அப்படிங்கிறதுக்கு தென்னா வெண்ணா முன்னும் தீசேர் மெழுகொப்பாய் அப்படின்னு சொல்ற மாதிரி அவரை அறிந்து அடைய முன்னரே அந்த பயன்கள் என்ன ஆகும், கைகூடும் அப்படின்னு சொல்லி கூறுகிறார். இதுதான் வாழ்த்து வணக்கம் பொருளியல்பு உரைத்தல் என்ற இந்த வாழ்த்து மூன்றலையும் இதில் பொருளியல்பை உரைக்கிறார். திருச்சிற்றம்பலம்.